யாருக்கு இரக்கம் காட்டுவதற்கு காத்து கொண்டிருக்கிறார்? தன் பாவத்தை பாவம் என்று ஒத்துக்கொண்டு மனம் திரும்ப விரும்புகிறவனுக்கு அவர் இரக்கம் காட்ட காத்து கொண்டிருக்கிறார். ஏன் மனிதர்கள் அடிமையாக இருக்கிறார்கள்? தங்கள் பாவங்களை ஒத்துக்கொண்டு அவரிடத்திலே வர அவர்களுக்கு மனமில்லை. அதை ஒத்துக்கொள்ளாமல் மூடி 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 மறைக்கவும் அதை எதிர்த்து நிற்கவும் செய்கிறதுனாலே பாவத்திற்கு அடிமையாக இருக்கிறார். கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, நீங்கள் பாவத்திற்கு அடிமையாக இருப்பதை தேவன் விரும்பவில்லை. உங்களை விடுதலை ஆக்குவதற்காகத்தான் இயேசு வந்தார். ஆனா பைபிள்ல போட்டிருக்குது, அதை மூடி மறைக்கிறவனுடைய வாழ்வு வளம் பெறாது. அதை ஒப்புக்கொண்டு விட்டு விடுகிறவன் விடுதலை பெறுகிறான், கடவுளுடைய இரக்கத்தை பெறுகிறான். ஆண்டவருடைய இரக்கம் அவனுக்கு விடுதலையை கொண்டு வருகிறது. இன்னைக்கு என்ன பார்க்கிறோம்? யாரும் தங்களுடைய பாவத்தை ஒத்துக்கொள்வதில்லை. தாங்கள் செய்வது சரி என்று வாதாடுகிறார், போட்டி போட்டுக் கொண்டு நிற்கிறார். தங்களை நியாயாதிபதி என்பதை நிரூபிப்பதற்காக சண்டை போடுறது வரைக்கும் ரெடியா இருக்கிறான். அதை நிலைநாட்ட விரும்புகிறார்கள். ஆனால் இந்த புனிதர்கள் எல்லாம் அப்படி இல்லை. ஒரு சின்ன காரியத்தை கூட அவங்க அறிக்கை செய்யறாங்க, ஐயோ இப்படி செஞ்சுட்டேனே என்று மனம் வருந்துகிறார்கள். எப்பொழுது தங்கள் பாவத்தை கவர் பண்ணுகிறார்களோ, அப்படி மறைக்கிறார்களோ, தப்பை ஒத்துக்கொள்ளாமல் எதிர்த்து நிற்கிறார்களோ, அவர்கள் மனம் திரும்புவதற்கு வழி இல்லாமல் போய்விடுகிறது.